கச்சத்தீவு நெடுந்தீவுக்கிடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல். கடற்படை கப்பலை வைத்து மோதி ஒரு விசைப்படகு உடைப்பு. ஏழு மீனவர்களுடன் ஒரு விசைப்படகை சிறைப்பிடித்து சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருந்து நேற்று நானூற்றி ஐம்பத்தி ஆறு விசைப்படகுகள் மீன்பிடித்து அனுமதி பெற்று மூன்றாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். நள்ளிரவு கச்சத்தீவு நெடுந்தீவுக்கு இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது ஐந்து ரோந்து படகில் வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்கள் மீது பாட்டில் கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தி மீன்பிடிக்க விடாமல் விரட்டி அடித்தனர். இதில் தங்கச்சி மடத்தை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் என்பவரது விசை படகை கடற்படை சிறிய கப்பலை வைத்து மோதியும் உடைத்துள்ளனர். இதில் படகின் பின்பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள படகிலிருந்து வலையை கடலில் வெட்டிவிட்டு ஆறு மீனவர்கள் தப்பினர். இந்த நிலையில் தங்கச்சி மடத்தை சேர்ந்த இசாக் பவுல் என்பவரது விசை படகையும் சிறைப்பிடித்தனர். படகிலிருந்த மீனவர்கள் ரூதர், சண்முகம், எடிசன், சந்திவேல், ஜெகதீஷ், டேல்வின்ராஜ், அன்பழகன் ஆகிய ஏழு மீனவர்களை கைது செய்து காங்கேசம் துறைமுகத்திற்கு அழைத்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து துறைமுகத்திற்கு கொண்டு சென்றும் படகையும் பறிமுதல் செய்தனர். மீனவர்கள் மீது எல்லை தாண்டி வழக்கு பதிந்து நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளதாக இலங்கை நீதியியல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.